வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. திருவள்ளூரில் அமைந்துள்ள டிஆர்பிசிசிசி மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் படித்த மாணவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக சந்திக்கும் நிகழ்ச்சியானது கோலாகலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் மாணவர்கள் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு ஒருவருக்கொருவர் சந்திக்கும் நிகழ்ச்சி என்பதால் அழைப்பிதழ் அச்சிடப்பட்டு ஒவ்வொருவரையும் தேடி அழைப்பிதழ் கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் தங்களது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் தங்களது வாழ்க்கை அனுபவங்களையும், வேலை, திருமணம், தங்களது பள்ளி வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் போன்ற பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு தாங்கள் கல்வி பயின்ற வகுப்பறைகளையும் பள்ளி வளாகத்தையும் சுற்றி பார்த்து பழைய மலரும் நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தனர். பின்னர் தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் அழைத்து அவர்களை கௌரவித்து அவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டும் அவர்களுடனான நினைவுகளையும் நிகழ்வில் நினைவு கூர்ந்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி கட்டிப்பிடித்து அன்பை பரிமாறிக்கொண்ட காட்சி காண்பவரை நெகிழ வைத்தது. தொடர்ந்து அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டு மீண்டும் ஒவ்வொரு ஆண்டும் இதேபோன்று சந்திப்போம் என்ற உணர்வோடு கைகுலுக்கி சென்றனர். இப்பள்ளியில் படித்த நாங்கள் கப்பல் உரிமையாளரும் தனியார் நிறுவனரும் மற்றும் வழக்கறிஞர்களாகவும் தொழில் அதிபராகவும் உயர்ந்து உள்ளதாக பெருமிதம் கொண்டனர். நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் ஜி வி ராம் மோகன், முன்னாள் தலைமை ஆசிரியர் ரவீந்திரன் ஆகியோர் பங்கு பெற்றனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் சுகுமார்.